வணக்கம் நேர்களே, நேர்கள் இணைந்திருப்பது Truth Tamil கனடாவினுடைய பிரத்யேக செய்தி தொகுப்புகளுடன். இந்த ஒரு வீடியோ நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ள ஒரு வீடியோவாக இருக்கும் என்று நம்புகிறோம். என்ன அப்படி என்று சொன்னால், தற்காலிக கனேடிய குடியேறிகள் கனடாவிலே நிரந்தர குடியுரிமை பெறுவதற்கான ஒரு வழியொன்று, அதாவது லீகலான ஒரு வழியொன்று தற்போது ஏற்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. ஆகவே மோசடியாளர்களிடம் சிக்காமல் இதை பற்றி நீங்களே அறிந்து கொள்வதற்கு இந்த பதிவை நேர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அதாவது கனடாவிலே நிரந்தர விசாவை பெற்றுக் கொடுப்போம் என்று கூறுகின்ற முகவர்கள் பலரும் தற்போது விளம்பரப்படுத்துகின்ற ஒரு விடயம் என்ன அப்படி என்று சொன்னால், கனடாவினுடைய ஒரு புதிய இமிகிரேஷன் ப்ரோக்ராம் தொடர்பான ஒரு விளம்பரம். அதாவது ஹோம் கேர் ஒர்க்கர்ஸுக்கு வந்து நிரந்தரமான வதிவிட விசா வழங்கப்பட இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. ஆனால் உறுதியான தகவல்கள் இதுவரை வெளியாகவில்லை. ஆனால் இப்படி ஒரு வேலையினுடைய பின்னணியை நாங்கள் முதலில் பார்க்க வேண்டும் நேயர்களே. அதாவது இது ஒரு full time home care job offer, முழு நேர வீட்டு கேரிங் வேலையானது. ஸோ இது இந்த விசாவை அப்ளை பண்ண வேணும் அப்படின்னு சொன்னால் இது தொடர்பான ஒரு வேலை அனுபவம் சமீப காலத்திலே இருக்க வேண்டும். அதே போல கனேடிய உயர்நிலை பள்ளி படிப்புக்கு, பள்ளி டிப்ளோமாவிற்கு சமமான ஒரு கல்வி தகுதி, அடிப்படையான ஒரு கனேடியன் ஹை ஸ்கூல் டிப்ளோமா தகுதியானது இருந்தால் போதுமானது. மேலும் பேசிக் லெவலான ஒரு இங்கிலீஷ் ஸ்டாண்டர்டும் போதுமான ஒன்றாக இருக்கும். அதாவது வழிமுறைகளை புரிந்து கொள்வதற்கு மற்றும் உரையாடல்களை மேற்கொள்வதற்கு கனடியன் லாங்குவேஜ் பெஞ்ச்மார்க் 4 எனப்படுகின்ற அடிப்படை ஆங்கில திறன் மட்டுமே போதுமானது. ஆகவே இதை மட்டும் ஒரு விளம்பரமாக வெளியிட்டுக் கொண்டு பலரும் பல முகவர்களும் தற்போது ஆட்சேர்க்கின்ற வேலையிலே ஈடுபட தொடங்கி இருக்கின்றார்கள். அதாவது அதுவும் தற்காலிக குடியேறிகளை குறிவைத்து அவர்களுக்கு நிரந்தர விசா பெற்றுக் கொடுப்பதாக சொல்லி தற்போது விளம்பரங்களை மேற்கொள்ள தொடங்கி இருக்கின்றார்கள். ஸோ இது தொடர்பாக இன்னும் விளக்கமாக பார்த்தோமாக இருந்தால், கடந்த வருடம் ஜூன் மாதம் IRCC எனப்படுகின்ற குடியேற்றம் மற்றும் அகதி குடியுரிமை தொடர்பான கனேடிய முகமை நிறுவனமானது IRCC ஆனது தன்னுடைய ட்விட்டர் தளத்திலே இது தொடர்பான ஒரு சிறிய செய்தி குறிப்பை தான் வெளியிட்டிருந்தது. இதனுடைய பின்னணி, இது எப்படியாக செயற்படுத்தப்பட போகின்றது போன்ற எந்த ஒரு தரவுகளும் வெளிப்படுத்தப்படவில்லை. ஆனால் குடியேற்ற அமைச்சரான மார்க் மில்லர் முதல் முதலாக இந்த திட்டத்தை அறிவித்ததில் இருந்து அமைச்சகமானது புதிய விவரங்கள் எதை பற்றியும் பேசாமல் அமைதியாகத்தான் இருந்தது. ஆனால் ஜனவரியிலே அமைதியாக அந்த இணையதளத்திலே ஒரு புது அப்டேட் ஒன்று வந்திருந்துச்சு. அது என்ன அப்படின்னு சொன்னா, புதிய வீட்டு பராமரிப்பு தொழிலாளர்களுக்கான குடியேற்ற பைலட் திட்டமானது வருகின்ற மார்ச் 31, 2025 அன்று தொடங்கும். மேலும் தகவல்கள் விரைவில் வழங்கப்படும். இப்படியாகத்தான் வந்திருந்தது. இந்த ஒரு பாயிண்டை வச்சுட்டு தான் தற்போது உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு ஆட்சேர்ப்பு முகவர்கள் கனடாவில் நிரந்தரமாக குடியேற விரும்பும் குடியேற்றவாசிகளுக்கு இந்த திட்டங்களை விளம்பரப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஊடகங்களிலே வேலைவாய்ப்புகள் உறுதியாக வழங்கப்படும் என்று சொல்லி விளம்பரம் எல்லாம் சமூக ஊடகங்கள் எல்லாம் வெளியாகிட்டு இருக்குது. ஸோ இது சாதகமான ஒன்றாகவும் இருக்கலாம் அல்லது மோசடியான ஒன்றாகவும் இருக்கலாம். ஏனென்றால் இந்த ஆட்சேர்ப்பு முகவர்களை பொறுத்தவரையிலே நேர்களே $4000 முதல் $5000 வரை கட்டணமாக, அதாவது எக்ஸ்ட்ரா கட்டணமாக வசூலிக்கின்றார்கள். அதாவது வழக்கமான சார்ஜஸுக்கு மேலதிகமாக 4000 தொடக்கம் 5000 டாலர்கள் கோருகின்றார்கள். அதிகாரப்பூர்வமான தகவல்களிலே இருக்கின்ற குறைவு காரணமாக இதிலே பொதுமக்கள் சிக்குவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது. ஆகவே நம்மால் முடிந்த அளவிற்கு நமக்கு தெரிந்த விடயத்தை நேயர்களுக்கு தந்திருக்கின்றோம். என்ன வேணும் அப்படின்னு சொன்னா இது சம்பந்தமான ஒரு வேலை அனுபவம் ஒன்று தேவையான ஒன்றாக இருக்கும். அதே போல கல்வி தகுதியை பொறுத்தவரையிலே கனேடிய பள்ளி டிப்ளோமா, உயர்நிலை பள்ளி டிப்ளோமா, ஹை ஸ்கூல் டிப்ளோமா இருக்க வேண்டும். அதற்கு மினிமம் அந்த குவாலிஃபிகேஷன் இருக்க வேண்டும். அதே போல அடிப்படை மொழித்திறன் நிலையான பெஞ்ச்மார்க் 4ம் இருக்க வேண்டும். ஸோ இது இருக்குதா அப்படின்னு பார்த்துட்டு விரும்பினால் இதை அப்ளை பண்ண விரும்புபவர்கள் பண்ணலாம். இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் இதற்கு அப்ளை பண்ண முயற்சிப்பது சில வேளை உங்களுக்கு பயனற்றதாக மாற வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவே இந்த ரிக்குவயர்மெண்ட் இருந்தால் இதை நோக்கி ப்ரோசஸ் பண்ணலாம். அதே போல இதை நேர்கள் நேரடியாக கூட ப்ரோசஸ் பண்ண வாய்ப்புகள் இருக்கின்றது. ஏஜென்ட்கள் இல்லாமல் நீங்களாகவே அதற்கான முயற்சிகளிலும் ஈடுபடலாம். ஆகவே தேவையற்ற முறையிலே ஏஜென்ட்களிடம் சிக்காமல் உங்களுடைய கஷ்டப்பட்டு உழைக்கின்ற பணத்தை வேஸ்ட் பண்ணாமல் இருப்பது சிறப்பான ஒன்றாக இருக்கும். அதிலும் குறிப்பாக வெளிநாடுகளில் இருப்பவர்கள், வேறு வேறு நாடுகளில் இருப்பவர்கள் கனடாவுக்கு வருவதற்கு இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்த நினைத்தால் தற்போது அங்கிருக்கின்ற சூழலானது ஏற்கனவே நாங்கள் கூறியிருக்கின்றோம் நேர்களுக்கு என்ன அப்படின்னு சொன்னால், டெம்பரரி விசாஸை வச்சுட்டு எல்லையை தாண்டி வரவே முடியாது. வர முயற்சிக்கின்ற போது நீங்கள் கனடாவுக்குள் நிரந்தரமாக குடியேற வாய்ப்பு இருக்கு என்று சொல்லி போர்டர் கார்ட்ஸ் நினைத்தால் அவர்களே உங்களை டிபோர்ட் பண்ண முடியும். அதற்கும் வாய்ப்பு இருக்கின்றது. அப்படியான ஒரு சூழ்நிலையிலே ரிஸ்கை எடுக்காமல் இருப்பது சால சிறந்த ஒன்றாக இருக்கும். எது எப்படியோ தொடர்பான அப்டேட்ஸ் வருகின்ற போது உடனுக்குடன் சேனலில் நாங்கள் வெளியிடுவோம். நேர்கள் நீங்களாகவே என்ன உங்களை சுற்றி நடக்குது, இந்த விசா தொடர்பாக என்ன நடக்குது அப்படின்றதையெல்லாம் புரிந்து கொள்வதற்கு அது உதவிகரமானதாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். இது பயனுள்ளதாக இருக்குதா அப்படின்னு சொல்லி ஏற்கனவே விசாக்கள் ரத்து செய்வது தொடர்பான ஒரு வீடியோவை நாங்கள் போட்டிருந்தோம். பல நேயர்கள் பயனுள்ளதாக இருந்தது என்று சொல்லி வாட்ஸ்அப்பில் தெரிவித்திருந்தார்கள். வாட்ஸ்அப்பில் தெரிவிப்பதை விட உண்மையிலேயே கமெண்டிலே நீங்கள் தெரிவித்தால் அது இன்னும் பலருக்கும் நம்பகத்தன்மையை அதிகரிக்கும். அதே போல எங்களுடைய செய்திகளிலே இருக்கின்ற விமர்சனங்களை கூட நேயர்கள் கமெண்ட் வாயிலாக வாட்ஸ்அப் மூலமாக வைக்கலாம். தொடர்ச்சியாக செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அதே போல கீழே இருக்கின்ற லிங்கினூடாக, அதாவது டிஸ்கிரிப்ஷன் மற்றும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல இருக்கின்ற லிங்கினூடாக நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்து கொள்ளுங்கள். நன்றி.